வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோங்க. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பயங்கரமான வார்த்தை மோதல் தினமும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழால பாஜக கலந்துகிட்டதுக்கு அதிமுக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்திருப்போம். அப்ப அண்ணாமலை என்ன சொன்னார்னா, 2017 அதிமுக பாஜக இடையே கூட்டணி கிடையாது. இப்ப திமுக பாஜக மாதிரி தான் அதிமுக பாஜக இடையே கூட்டணி கிடையாது. அப்படி இருந்தாலும் அரசியல் நாகரிகம் கருதி மத்திய அரசாங்கம் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த நினைவு நாணயத்தை வந்து நாங்கள் வந்து வெளியிட அனுமதி வந்து கொடுத்தோம். ஆனால் 2017 கிடைச்ச அனுமதி 2019 தான் அதிமுக அந்த விழாவை வந்து எடுத்தாங்க. 2 வருஷம் எம்ஜிஆருடைய நாணயத்தை பூட்டி வச்சார் இபிஎஸ். ஏன் மோடி வெளியிட்டா அதிமுகவினர் மோடி பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் எம்ஜிஆருடைய நாணயத்தை பூட்டி வைத்தவர் இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, சும்மா ஒரு மைக்கை பார்த்தா பொய்யா பேசிக்கிட்டே இருக்காரு அண்ணாமலை, யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும், அவருடைய பேச்செல்லாம் சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, வரலாறு தெரியாம உளறிக்கு இருக்காரு, யாரையோ பிடிச்சி பதவிக்கு வந்ததுனால அண்ணாமலைக்கெல்லாம் வந்து ஒன்றும் தெரியாது, உழைக்காமலேயே அண்ணாமலை வந்து இந்த பதவிக்கு வந்திருக்காரு, திடீர்னு ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக வந்திருக்காரு, அதனால அவர் இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்களை கடுமையாக தாக்கி பேசியிருந்தாரு. இந்த பேச்சுக்கு சென்னையில நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை வந்து ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. அண்ணாமலை இவ்வளவு ஆவேசப்பட்டு நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரெல்லாம் ஒரு பக்கம் யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. எழுந்து நின்று எல்லாரும் ஸ்டாண்டிங் ஓவேஷனே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை ரொம்ப ஆவேசமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிலுவம்பாளையத்தில் ஒரு மர்டர் வந்து நடந்துச்சு, ஒரு கொலை நடந்துச்சு, பங்காளிகளுக்கு இடையே ஒரு சண்டை வந்து ஒரு கொலை வந்து நடந்துச்சு. அந்த கொலையில வந்து இன்வால்வ் ஆன ஒருத்தரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. கைது செய்யப்பட வேண்டிய இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மலையில ஒளிஞ்சுக்கு இருந்தாரு. அப்ப அந்த நேரத்துல இப்ப திமுக மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் அப்ப அதிமுக அமைச்சராக இருந்தாரு. அவருடைய கை காலை பிடிச்சி இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்து பிறகு வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நின்று தோல்வி அடைந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால நீங்க எனக்கு வந்து அரசியல் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் டீச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆவேசமாக பேசியிருக்காரு. ஒரு விவசாயியுடைய தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகன் 10 வருஷம் கிரீனிங் பேனால வந்து சைன் போட்டு ஒரு பைசா வந்து லஞ்சமாக வாங்காத எனக்கு நீங்க ஒன்றும் அறிவுரை சொல்ல வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் மத்தியில் ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் எழுந்து நின்று சபாஸ் தலைவரை இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு இப்படி பார்த்து அண்ணாமலை இவ்வளவு ஆவேசமாக பேசி ரொம்ப நாள் ஆச்சு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் எழுந்து நின்று கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு தான் இந்த 10 வருஷம் கிரீனிங் பேனால வந்து சைன் போட்டு ஒரு பைசா கூட வாங்காத எனக்கு டீச் பண்ண வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கூவத்தூர்ல நடந்த மேட்டரை வந்து மென்ஷன் பண்ணி தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. கூவத்தூர்ல டெண்டர் சிஸ்டம் அடிப்படையில் முதலமைச்சர் ஆனவர் இபிஎஸ், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர் முதலமைச்சர் ஆனாரா? டெண்டர் சிஸ்டம்ல டெண்டர் அப்போ வந்து ஏலம் கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து ஜெயிச்சு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். என்ன தெரியுமா கூவத்தூர்ல என்ன தெரியுமா நடந்துச்சு? சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக பணம் வந்து யார் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெண்டர் வந்து நடந்துச்சு, ஏலம் நடந்துச்சு. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக பணம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆனவர் தான் இவர். அதனால நீங்க எனக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்ப தெரியுமா அந்த பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணி கட்சியுடைய தலைவராக நான் எப்பயிலிருந்து தெரியுமா நிராகரிச்சேன் அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக்கையும் சொல்லியிருக்காரு. 2019 வாரணாசி தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கிளம்புறாரு. அப்ப கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள், கூட்டணி கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், இவங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு, வாங்க நான் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தோற்க போற மோடிக்காக நான் எதுக்காக வாரணாசி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. என்னுடைய தலைவனை வந்து அப்படி வந்து பேசினவர், தோற்க போற மோடிக்காக நான் எதுக்காக வாரணாசி வரணும் அப்படின்னு கேட்டவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த செகண்ட்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணி கட்சி தலைவராக நான் வந்து பார்ப்பதே இல்லை அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச்சு நேற்று வந்து சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல். ஓகே, பாஜகவினர் எழுந்து நின்று கிளாப் பண்ணது, அண்ணாமலை இப்படி வந்து பேசக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்கூரி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் வந்து சரி கிடையாது அப்படின்னு அதிமுகவினர் கொந்தளிக்க பாஜக அதிமுக இடையே பெரிய பஞ்சாயத்து நடக்குது. உங்களுடைய பார்வை என்ன? அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.